الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. قال الحافظ ابن حجر رحمه الله في كتابه بلوغ المرام، كتاب الصلاة، باب المواقيت. وعن عبد الله بن عمرو رضي الله عنهما أن نبي الله صلى الله عليه وسلم قال: وقت الظهر إذا زالت الشمس وكان ظل الرجل كطوله ما لم يحضر العصر، ووقت العصر ما لم تصفر الشمس، ووقت صلاة المغرب ما لم يغب الشفق، ووقت صلاة العشاء إلى نصف الليل الأوسط، ووقت صلاة الصبح من طلوع الفجر ما لم تطلع الشمس. رواه مسلم. وله من حديث بريدة في العصر: والشمس بيضاء نقية. ومن حديث أبي موسى الأشعري رضي الله عنه: والشمس مرتفعة. அன்புக்குரிய முஸ்லிம்களே, நாம் தொடர்ச்சியாக மார்க்க சட்டங்களை கொண்டிருக்கக்கூடிய இந்த புலூகுல் மராம் என்று சொல்லக்கூடிய நூலிலிருந்து பாடங்களை நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். இதுவரை நாம் பார்த்தது தூய்மை என்ற தலைப்பில் நிறைய விஷயங்களை நாம் பார்த்தோம். ஏனென்றால் தூய்மை என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம். கடைசியாக நாம் பார்த்தது தயமுமை பற்றி நாம் பார்த்தோம். நேற்று தயமும் கட்டில் நாம் தயமம் எப்படி செய்வது அல்லது மசா எப்படி செய்வது என்பது விஷயங்களை நாம் பார்த்தோம். அதற்கு பிறகு இமாம் இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லா கிட்டத்தட்ட 20 ஹதீஸுகளை ஒரு தனிப்பட்ட தலைப்பில் கொண்டு வந்திருக்கின்றார்கள். அந்த தலைப்பு கிதாபுல் ஹைத் என்று சொல்லக்கூடிய மாதவீடாய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தொடர்பாக 20 ஹதீஸுகளை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் அந்த 20 ஹதீஸுகளை நாம் ஆடியோ மூலமாக தெரியப்படுத்துவோம். அதனுடைய இனம் அதுவும் அறிந்து கொள்வது என்பது பெண்களுக்கு அவசியமானது. அதற்கு பிறகு இருக்கக்கூடிய தலைப்பில் நாம் பார்க்க இருக்கின்றது என்று கிதாபு சலாத், தொழுகை சம்பந்தப்பட்ட விஷயத்தை நாம் பார்க்க இருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, ஷஹாதாவுக்கு பிறகு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற இந்த கலிமாவை முழங்கிய பிறகு மிக முக்கியமானதும் மிக வலியுறுத்தப்பட்ட அமல்கள், உடல் ரீதியாக செய்யக்கூடிய அமல்களில் முதல் முதலாக தொழுகையாக இருக்கின்றது. இந்த தொழுகைதான் நாம் ஷஹாதாவை ஏற்றுக்கொண்டதற்கான ஒரு ஆதாரமாக இருக்கின்றது. நாம் நாவால் சொல்லக்கூடிய அந்த முழங்கிய கலிமாவை, மனதால் ஏற்றுக்கொண்ட அந்த கலிமாவை நம்முடைய செயல்முறையால் செய்து காட்டுவது என்பது முதலில் தொழுகையில் வருகின்றது. ஆகையால் தான் தொழுகை என்பது மிக முக்கியமான ஒரு அமலாக இருக்கின்றது மார்க்கத்தில்.
எதுவரை என்றால் இதுதான் முதல் முதலில் மறுமை நாளில் அடியார்களிடம் கேட்கப்படக்கூடிய கேள்வி. அவ்வலு மா யுஹாசபு பிஹில் அப்து யௌமல் கியாமா அஸ்ஸலா. முதல் முதலில் மறுமை நாளில் அடியாரிடம் கேட்கப்படக்கூடிய விஷயத்தில் முதன்மையானது தொழுகை. அவனுடைய தொழுகை சிறப்பாகவும் சீராக இருக்குமேயானால் அதற்கு பிறகு இருக்கக்கூடிய கட்டம் என்பது இலகுவாக இருக்கும். அவனுடைய முதல் கட்டமே அவனுக்கு சிரமத்தை தரக்கூடியதாக இருக்குமேயானால், தொழாதவனாக இருக்குமேயானால் அவனுடைய அடுத்த கட்டம் என்பது மறுமை நாளில் மிகவும் மோசமான நிலையாக இருக்கும். ஆக இந்த தொழுகை என்ற விஷயத்தை, தொழுகை என்பது அன்புக்குரியவர்களே நாம் அனைவரும் அறியக்கூடியது. இது ஒரு வகையான அல்லாஹ்வுக்கு நாம் சமர்ப்பிக்கக்கூடிய ஒரு வணக்க வழிபாடு. நம்முடைய நாவால சில விஷயங்களை நாம் சொல்வோம், நம்முடைய உடலால சில விஷயங்களை நாம் செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இந்த தொழுகை என்பது ஒவ்வொரு முஸ்லிம் மீதும், ஒவ்வொரு வயது முஸ்லிம் மீதும், வாலிப வயது அடைந்த முஸ்லிம் ஆண் பெண் மீதும் கடமையாக இருக்கின்றது. ஆக இந்த தொழுகையை ஒருவர் விடக்கூடியவர்கள், இந்த தொழுகை என்பது யாருக்கும் ஆப்ஷனோ அல்லது விருப்பம் இருந்தால் தொழுது கொள்ளலாம், இல்லை என்றால் இல்லை என்ற விஷயங்களே கிடையாது. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு தொழுகை என்பது மிக முக்கியமானதும் மிக முக்கியமான ஒரு கடமை ஆகிவிடுகின்றது. ஜக்காத் என்பது ஏழைகளுக்கு இருக்காது, ஏழைகளுக்கு என்பது ஜக்காத்து கிடையாது. நோன்பு என்பது யாருக்கு நோன்பு அவர்கள் மீது கடமை இல்லையோ அவர்களுக்கும் இந்த நோன்பு என்பது கிடையாது. அல்லது மிகவும் பலவீனமான நோய்வாய்ப்பட்டவர்கள் இப்படி இருக்கும் பொழுதும் சரி, அவர்கள் சிகிச்சை பெற்று குணமாகாத நிலை இருக்கும் பொழுது அவர்களுக்கும் அந்த நோன்பு அவர்கள் மீது கடமையாக இருக்காது. அதற்கு பகிரமாக அவர்கள் ஃபிதியா என்ற உணவை கொடுக்கக்கூடியவர்கள். ஆனால் தொழுகை என்பது அப்படி கிடையாது அன்புக்குரியவர்களே. இந்த மார்க்கம் தொழுகையை மிக ஒரு அவசியமான ஒரு கடமையாக கூறுகின்றது. இது குர்ஆன் மற்றும் சுன்னாவில் இதை பற்றி சொல்லப்பட்டிருக்கின்றது. ஒரு மனிதன் தொழாதவன் அல்லது தொழுகையை நிராகரிக்கின்றான் என்றால், ஒரு மனிதன் தொழுகவில்லை, தொழுகையை நிராகரிக்கின்றான், என் மேல தொழுகையெல்லாம் கிடையாது என்று ஒருவன் நிராகரிக்கின்றான் என்றால், அவனை முதலில் நாம் பார்ப்போம், அவன் அறிந்தவனா அல்லது ஜாஹிலா, அவனுக்கு தெரியுமா இந்த தொழுகை கடமை என்று அவனுக்கு தெரியுமா இல்லை. ஏன்னா பொதுவாக இஸ்லாத்தை சமீபத்தில் தழுவியவர்களுக்கு தொழுகை என்பது என்ன என்று தெரியாது. அப்படிப்பட்டவர்கள் அல்லது ஏதோ ஒரு ஊர்ல இருக்கிறாரு, ஒரு பேருக்கு முஸ்லீமா இருக்கு, அவருக்கு தொழுகை என்ற கடமை என்றே தெரியாது. அப்படி இருக்கும் பொழுது அவருக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். கற்றுக் கொடுத்த பிறகு இது கடமையானது, இது ஒவ்வொரு முஸ்லீம் இது கடமையானது என்று அவர் கற்றுக் கொடுத்த பிறகு அதற்கு பிறகும் அவன் நிராகரிக்கின்றான். அதற்கு பிறகும் அவன் நான் தொழுக மாட்டேன், எனக்கு தொழுகெல்லாம் இல்லை என்று அவன் கூறும் பொழுது மார்க்கத்துடைய சட்டத்தின் அடிப்படையில் அவன் காஃபிர் மற்றும் முர்த்ததாக ஆகிவிடுவான். இஸ்லாத்தை விட்டவனாக, இஸ்லாத்தை விட்டு வெளியேறியவனாக ஆகிவிடுவான். அப்படிப்பட்டவனுக்கு அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். காஃபிருடைய சட்டம் என்ன இருக்கின்றதோ அதுதான் அமல்படுத்தப்படும். அதே போல ஒரு மனிதன் அறிகின்றான் தொழுகை என்பது என் மீது கடமை என்று, ஆனால் தொழுவதில்லை. அவன் பாரமுகமாகவும் அலட்சியமாகவும் பொடுபோக்காக இருக்கின்றான் என்றால் அப்படிப்பட்டவனுக்கும் முதலில் அவனுக்கு நசீஹா செய்யப்படும். இஸ்லாமிய ஆட்சி இருக்கும் பொழுது இஸ்லாமிய நாடில் அவனுக்கு முதலில் உபதேசம் செய்யப்படும், நசீஹா செய்யப்படும். இந்த விஷயத்தை நீ தோபா செய்து கொள், இதிலிருந்து நீ தொழுகையை நீ ஆரம்பித்து விடு என்று. அந்த கொடுக்கப்பட்ட அவகாசம் இல்லை, அவன் அதை சரியாக பயன்படுத்தவில்லை என்றால் அவன் முர்த்தத் என்ற அடிப்படையில் அவனுக்கு தண்டனை கொடுக்கப்படும். தண்டனை என்பது அவனை கொலை செய்யக்கூடிய நிலைமை. இது எப்பொழுது? இஸ்லாமிய ஆட்சி அல்லது இஸ்லாமிய நாடு இருக்கும் பொழுது. அதற்கு பிறகு அந்த முர்த்ததானவன் இறந்து விட்டான் என்றால் அவனுக்கு குசுல் கொடுப்பதோ, அவனுக்கு கஃனிடுவதோ, அவனுக்கு தொழுகை நிலைநாட்டுவதோ, ஜனாசாவுடைய தொழுகையோ, அல்லது அவனுக்கு அவனுடைய சடலத்தை முஸ்லிம்களுடைய கபரஸ்தானில் புதைப்பதோ என்பது கிடையாது. முர்த்ததானவன் முடிந்தது. எப்படி அவனுடைய சடலத்தை நாம் செய்யப்படும் என்றால், எப்படி ஒரு கால்நடை இறந்து விட்டால் குழியை தோண்டி புதைத்து விடுகின்றோமோ அதே போலதான் ஏதாவது ஒரு மைதானத்தில் குழியை தோண்டி புதைக்க வேண்டும். இதுதான் சட்டமாக இருக்கின்றது. சற்று சிந்தித்து பாருங்கள் அன்புக்குரியவர்களே, எந்த ஒரு மார்க்க சட்டத்திலும் இவ்வளவு கடுமையான விஷயங்கள் சொல்லப்படவில்லை. ஏன் இந்த தொழுகைக்காக சொல்லப்பட்டது? ஏனென்றால் தொழுகை என்பது மிக முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கின்றது ஒருவன் முஸ்லீம் என்று தன்னை காட்டுவதற்காக. ஆகையால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய ஹதீஸில் சொல்லும் பொழுது, அல் அஹ்த் அல்லதி பைனனா வ பைனஹு அஸ்ஸலாத் ஃபமன் தரக்கஹா ஃபகத் கஃபர். இஸ்லாத்திற்கும் முஸ்லிம்களுக்கும் முஸ்லிம் இல்லாதவர்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய ஒப்பந்தமும் உடன்படிக்கை என்பது, அடையாளம் என்பது என்ன? தொழுகை. எவன் தொழுகையை விட்டானோ அவன் குஃப்ரு செய்து விட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இப்படிப்பட்ட வார்த்தை வேறு எந்த ஒரு சட்டத்தை செய்ய அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்தவில்லை. அதே போல தொழுகையை புறக்கணிக்கக்கூடியவன் அல்லது ஒரு அலட்சியமாக இருக்கக்கூடியவனை சஹாபாக்கள் என்ன கருதினார்கள் என்றால் அவன் முனாஃபிக்கு தான் கருதினார்கள். என்ன, சஹாபாக்களுடைய வாழ்க்கையில் பார்க்கும் பொழுது அனைவரும் தொழுகைக்காக ஜமாத்துடன் வருவார்கள்.
இப்னு மசூத் அல்லது இன்னொரு அறிவிப்பில் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹும் அறிவிக்கக்கூடிய வார்த்தை, வமா யதகல்லஃபுனா இல்லா மஅலூமுன் நிஃபாக். நம்மில் இந்த தொழுகை ஜமாத்துடன் தொழக்கூடிய விஷயத்தில் யாரும் பின்தங்க மாட்டார் நம்மில் யாரை தவிர, இவன் நயவஞ்சகன் என்று வெளிப்படையாக மக்களுக்கு தெரியுமோ அவனை தவிர அனைவரும் தொழுகைக்கு ஜமாத்துடன் தொழுவார்கள். ஆக அன்புக்குரிய தொழுகை என்பது இது மிக முக்கியமான ஒரு கடமையாக இருக்கின்றது. ஆகையால் தான் தொழுகையில் நாம் நிற்க முடியவில்லை என்றால் உட்கார்ந்து தொழுது கொள்ளுங்கள், உட்கார்ந்து தொழ முடியவில்லை என்றால் நாம் படுத்த நிலையில் தொழுது கொள்ளுங்கள். படுத்த நிலையில் நம்முடைய அசைவுடைய உறுப்புகளை அசைக்க முடியாத நிலையிலிருந்து எதுவரை நமக்கு சுயநலவு இருக்கின்றதோ கண் இமையை கொண்டு தொழுகுமாறு மார்க்க நமக்கு உலமாக்கள் இந்த விஷயத்தை கூறியிருக்கின்றார்கள். ஆக இந்த தொழுகை என்பது மிக முக்கியமானது. இரண்டாவது விஷயம் அன்புக்குரியவர்களே, தொழுகை என்பது எப்பொழுது அல்லாஹ் நம் மீது கடமையாக்கினானோ அந்த தொழுகையை அதற்குரிய நேரத்தை தொழுவதும் நம் மீது கடமையாகும். புகாரில் வரக்கூடிய ஹதீஸில் அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகின்றார்கள், நான் ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டேன், ஐயுல் அஅமாலி அஹப்பு இலல்லாஹ், அல்லாஹ்விடம் எந்த அமல் மிகவும் பிரியமானதும் நேசிக்கக்கூடிய ஒரு அமலாக இருக்கின்றது என்று கேட்கும் பொழுது, அஸ்ஸலாத்து அலா வக்திஹா, தொழுகை அதற்கு நிர்ணயிக்கப்பட்ட நேரத்தில் தொழுவது இது அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தமானது. இரண்டாவது சும்ம ஐயோ, இரண்டாவது சீர், அதற்கு பிறகு எது விருப்பமானது அல்லாஹ் நேசிக்கக்கூடியவன் என்றால் பிர்ருல் வாலிதைன், பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்வதும் அவர்களுக்கு கண்ணியப்படுத்துவதும். அதற்கு பிறகு என்ன? அல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ், அதற்கு பிறகு அல்லாஹுடைய கலிமாவை உயர்த்துவதற்காக அல்லாஹுடைய பாதையில் போர்க்கொள்வது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள் என்று அப்துல்லா பின் மஸ்ஊத் கூறினார். அப்ப இந்த ஹதீஸ் நண்புக்குரியவர்களே, தொழுகை என்பது அதனுடைய நேரத்தில் நாம் தொழுவது என்பது நம் மீது கடமை. அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையில் கூறும் பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு, அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையில் சொல்லும் பொழுது, இன்ன ஸலாத கானத் அலல் முஃமினீன கிதாபம் மவ்கூதா, நிச்சயமாக தொழுகை என்பது அதற்குரிய நிர்ணயிக்கப்பட்ட நேரத்தில் தொழுவது என்பது ஒவ்வொருவர் மீதும் எழுதப்பட்ட ஒரு கடமையாக இருக்கின்றது என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் கூறுகின்றான். ஆக தொழுகை என்பது அதனுடைய அதை தொழுவது என்பது மிக முக்கியமானது. அதே போல் அதனுடைய நேரத்தில் தொழுவது என்பதும் மிக மிக முக்கியமானதாக இருக்கின்றது. இன்றைய இந்த அமர்வில் நாம் இந்த தொழுகை மற்றும் இதனுடைய முக்கியத்துவத்தை பற்றி பார்த்தோம். நாம் இன்ஷா அல்லாஹ் நாளை உடைய அமர்வில் இந்த தொழுகையுடைய நேரங்கள் என்ன, ஏனென்றால் முதல் தலைப்பே பாபுல் மவாகீத், மவாகீத் என்றால் தொழுகைக்குரிய நேரங்கள் என்னென்ன என்ற அந்த ஹதீஸை நாம் இன்ஷா அல்லாஹ் அதனுடைய தர்ஜுமாவையும் விளக்குரையும் நாம் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அமர்வில் பார்க்கலாம். அல்லாஹ் தாலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் தொழுகையை நிலைநாட்டக்கூடிய மற்றும் தொழுகையை பேணுதலாக நிலைநாட்டக்கூடிய தௌஃபீக்கையும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு கொடுத்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.